வந்தியுமா? ஓகே. ராஜேஷ் அங்கிள், நீங்கள் குரல் ஆண்டி புருஷனை கூட திட்டுங்க, வந்தி மருமகனை திட்டாதீங்க. பாவம் வந்தி குரல் ஆண்டியோட கள்ள புருஷன். வந்தி உன் அம்மா செத்தா குரல் ஆண்டி மருமகளா நின்று எல்லாம் செய்யும். ஏ அப்படியா? நான் வேற ஒரு கேஎம்னு ஒரு ஆள் இருக்கான், அவன் தான் நினைச்சேன். வந்தியுமா? Hello sister Chitra Deepa. Hi Menon. இந்த ரோச மயிறு வர்றதுக்கு முன்னாடி இருந்திருக்கணும். வரத்துக்கு முன்னாடி அங்கே பேசின எச்சைய வந்தி அவனை கேட்டிருக்கணும். ஒத்தா அவன் அம்மா என்ன கெதி ஆக போறா பார்க்க தானே போறா, யாருன்னு மட்டும் தெரியட்டும். ஒத்தா அவன் பொட்ட கமெண்ட் வந்தி எடுத்துடலாம் விடுங்க. இப்போ தீபா சிஸ்டர் வந்து யார் கமெண்ட் போட்டாலும் அவங்க யூஆர்எல் வச்சு எடுத்துடுறாங்க. அது அவங்க கொஞ்சம் இங்கே சொல்லக்கூடாது. அவங்க இது கம்ப்ளைண்ட் கொடுத்து சிஎஸ்ஆர் மூலியமாக போட்டு அந்த யூஆர்எல் இதெல்லாம் எடுத்துடுறாங்க. எடுத்துடலாம் இருங்க. நீஸ் வந்து அவன் போட்ட கமெண்ட் தான் அவனுக்கு அழிவு சொல்லிடு. ஏண்டி ராஜேஷ் அண்ணன் தம்பி வந்து எல்லாருக்கும் தம்பி மாதிரி. சின்ன பிள்ளை இருக்கிறதுலே வயசுல சின்ன பிள்ளை. இங்கே உள்ளவங்கலாம் எல்லாருமே ஓரளவுக்கு கொஞ்சம் ஏஜ்டு பர்சன். அவர் தான் சின்ன பிள்ளை, கல்யாணம் ஆகாத பையன். அந்த பிள்ளையோட எங்களெல்லாம் சேர்த்து வச்சு பேசுகிறானா நாயி. பாணி சுஷ்கானி என்னது ஈசி உசி காணியா வந்தி குஞ்சிமணிக்கு ஒன்றுன்னா குரலா வந்தி சே. இதை வேற நான் படிக்க வைக்கிறிய சே. ம். உஷா படத்துக்கு போயிருக்காங்களா? ம். ஃபர்ஸ்ட் ஒய்டியில் ரிலேஷன்ஷிப்பு கொச்சப்படுத்தி பேச ஸ்டார்ட் பண்ணது யாருன்னு போய் கேளு. வேசி குரல் வந்துட்டா, என்ன பாரு என் மயிரை பாருன்னு தூக்கிக்கிட்டு அவன் நினச்சிக்கிட்டான் நம்ம காந்த கண்ணழகி குரலில் பேசணும்னா எல்லா மச்சானுங்களும் நமக்கு மயங்கிடுவானுங்கன்னு. அது அங்கே 4 பேர் வாயில ஜொல்லு விட்டுன்னு உக்கானுங்க, அவங்க வேணா மயங்குவானுங்க. இங்கே உள்ளதுங்கெல்லாம் வந்து வீர சிங்கங்கள். தப்புனா தப்பு தான். வேசி குரல் உங்களுக்கு தெரியுமா? என்ன பிரியாணி? சிக்கன் பிரியாணி சிஸ்டர். வாங்க சாப்பிட்லாம். எல்லாரும் பேசுவாங்க, கேட்டுக்கிட்டே பேசாமல் இருப்பாங்களா? எதிரி வினை கொடுக்கறதுக்கு இப்படி பொத்திக்கிட்டு வருதே வேசி குரல். இனிதானே இருக்கு நீ பேச பேச சாவு. Very good comment.
I really appreciate Rajesh brother சாக்கடைகள் பேசல கேட்டு. இது கஷ்டம் இல்லை சிஸ்டர், 1% கூட நாங்கள் யாருமே கஷ்டப்பட மாட்டோம். ரிப்ளே என்னை தொட்ட நீ கெட்ட, அவ்வளோதான். ஜோஷ்னா சினி நீங்கள் தான் சித்ரா தீபாவா சிஸ்? வணக்கம் சிஸ்டர். முத்துக்குமாருக்கும் வந்தி மேலே பொறாமை, குரல் ஆண்டியை வந்தி தள்ளின்னு போயிட்டான்னு. இன்னும் நிறைய விஷயங்கள் வெளியில வரும். இனிமே தானே நம்ம பொறுத்திருக்கணும் தானே இருக்கும். யாராவது பேசுனா திருப்பி பேசாம இருப்பாங்களா? நம்ம சைலண்டா இருந்தா இன்னும் பேசுவாங்க, விடக்கூடாது. இன்னும் இவனெல்லாம் அடிக்கிற அடியில எவனும் வரக்கூடாது. கண்டிப்பா. குஜிலி வித் குஜிலி ப்ரூஃபு ரெடியா வச்சுக்கோங்க சீஸ். இனி அது உங்களை அனாவசியமா திட்டி சாபம் விடட்டும், அப்புறம் பார்ப்போம். நோ டென்ஷன், என்கிட்ட தான் இருக்கு. இமீடியட்டா இப்போ போடுங்கன்னா கூட போட்டுருவேன். யாருன்னு கண்டுபிடிங்க படிச்சு. இவன் ஆத்தா முன்னாடியே இவனுக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்க பார்க்க தானே போறீங்க. வேசி குரல் நீ என்னத்தை புடுங்குறன்னு பார்க்கறேன்னு. அவெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டி புடுங்க மாட்டா, அவ ஆள் பிடிக்க வந்திருக்கிறா. இங்க இல்ல சிஸ், கம்யூனிட்டி போஸ்ட்ல. அப்படியா? நான் பண்ணல சிஸ்டர், ஒரு வேளை அவங்களே கூட பண்ணிருப்பாங்க. 3 ஃப்ராடுக்கும் மட்டக்குரல் கொடுக்க வந்துட்டா பொறிக்க முண்டை. ஐயோ ஐயோ. சாரி, அப்பப்ப சைலண்ட் போட்டு சாப்பிட்டு வந்துட்டேன். பூங்குழலி வெயிட் பண்ணுவோம் சிஸ். குஜிலி அப்புறம், குஜிலி ப்ரூஃப் அப்புறம் பார்ப்போம். ஆ சரிங்க சரிங்க சிஸ்டர். மட்டக்குரல் கூட. என்ன மென்டல் உனக்கு வருவோமா? ஒரே டைவர்ஷன் மென்டல். என்னத்த பண்ண இருந்தாலும் மென்டலை பேசினா தம்பி அந்த லைஃப் ஃபுல்ஃபில் ஆகும். நேம் நேம் செல்வம் செல்வி மன்னன். ம் ம் செல்வி மன்னியா? நான் தான் மியூட் போட்டு வச்சிருந்தேன், சாரி. வந்தி ரகுமான் ஆண்டி மாதிரி ஹே ஆ ம், வானவில் குரூப்பு அது தெரியாம குரல் ஆண்டி வந்தியை லவ் பண்ணுது. குரல் எதிர்பார்க்குற பார்க்கறது வந்து கிட்ட இல்ல வந்தி அங்கிள். நல்ல சைக்கிள் நீ குரங்கு பெடல் தான் போ. ஏ Eswaran. Subbu PV sister hi, வாங்க வணக்கம். Tiruppur tailor Katterume is not living with his original husband. You are my enemy anyhow. I am telling don't give your daughter number to talk a regarding super singer. She is not good woman. நான் 2 லைக்ஸ் போட்டிருக்கேன் எனக்கு.
அப்பா ரொம்ப நாள் கழிச்சு வெடிகுண்டை நோக்கி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி தாங்க நாங்கள் கொஞ்சம் நிம்மதியாக சாப்பிட்டோம். அந்த நிம்மதி 5 மணி வரைக்கும் கூட 6 மணி கூட நிலைக்கலைங்க. அதுக்குள்ளே ஒரு பெரிய வெடிகுண்டு ஒன்று வந்துச்சு. அந்த வெடிகுண்டை நோக்கி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் போராட்டம். அதில் ஒரு சில பேருக்கு பேச வேண்டியிருந்தது. ஆனால் அந்த சில பேர் வந்து பிக்கப் பண்ணலை, ரெஸ்பான்ஸ் பண்ணலை. சரி ஓகே, நம்ம முன்கூட்டியே அலர்ட் பண்ணலான்னு பார்த்தோம். வருவதை அவர்கள் எதிர்கொள்ளட்டும், நமக்கு என்ன வந்துச்சு, அவ்வளோதான். ம் ம் இவ பண்ணுற லோலாயி வேலைக்கு ஏன் அடங்க மாட்றா அந்த குரல் முண்டை. ஷான் கிராஃப்ட்மா, நீங்கள் எனக்கு சூப்பர் சூப்பர் கொஷின் கேட்டீங்க. ஆனால் உங்கள் லைவை பார்க்க முடியாதபடி ஒரு மிகப்பெரிய ஒரு பேரிடி என்னை நோக்கி வந்தது. அதனால் நான் சற்று அதிர்ந்து போனேன். அதற்காக சில பேருக்கு கால் செய்ய வேண்டிய நிலைமை. ஆனால் அவர்கள் என் காலை எடுக்கவில்லை, எடுத்தும் மதிக்கவில்லை என்பதால் அந்த பிரச்சனையிலிருந்து விலகி வர 8 மணி ஆகிவிட்டது. துபாய்க்காரன் வீடியோ பென்சில் ப்ரோ கிட்ட இருக்கான்னு கேளுங்க சீஸ். அவன் செஞ்ச ஈன செயலை வெளிச்சம் போட்டு காட்டலாம் சீஸ். அப்போ தெரியும் அவன் லட்சணம் நியூ பீப்புள் எல்லாருக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக சிஸ்டர், கேட்டு பார்க்குறேன். இந்த வேசி குரலுக்கு இங்கே ஒய்டியில் என்ன பிரச்சனை? ஏன் இதெல்லாம் ஸ்டார்ட் ஆச்சு? இது எச்சையிலும் இந்த எச்சையெல்லாம் யார் அங்கே கமெண்ட்டு நக்கிட்டு இருக்கா? பாடெல்லாம் யாருன்னு ஏதாவது தெரியுமா? எதுக்கு இந்த வேலை உனக்கு? இப்போ இது கண்டென்ட் பைத்தியம் பைத்தியம். ஆஹா ஓஹோ, நம்மளை யாராவது 4 பேர் புகழணுன்ற வேற விஷயம், வேற ஒன்றும் இல்லை. பண்ணுவேன், நாங்கள் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்போம்மா? என்ன ஏசி குரல் உனக்கே இவ்வளோ இருந்தால் எனக்கு எவ்வளோ இருக்கும்? பார்த்துட்டு சாவு. வேசி குரல் இந்த பட்டத்தை கருப்பி கூட வாங்கலை, நீ வாங்கியிருக்கிற. ராஜேஷ் பிரதர், மட்ட குரல் அவளும் ஒரு சர்வீஸ் போல. கன்ஃபார்ம்டா அது எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்படியாப்பட்ட பெண்களை வந்து நல்ல பெண்கள்னு சொல்கிறாங்கன்னா அவள் யோகியதை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிக்கணும் நம்ம. ஆமாம். மலர் ராஜேஷ் ப்ரோ, வேசி குரலுக்கு நல்ல தூவம் போட்டு உசுப்பேத்தி விடுறது மென்டல் தான். அதுங்க ரெண்டும் அண்டர் கிரவுண்டில் ஒன்றா இருக்குதுங்க, வெளியே ஒன்றா இல்லாத மாதிரி காமிச்சிக்குதுங்க. எல்லாம் வெளியில் வரும் ஒரு நாள். ராகவன் ப்ரோ, வேசி குரல்னு சொல்லுங்கள். வேசிகளால் தூண்டி விடப்பட்ட வேசி குரல் தானே அது. ஆமாம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்ன வெடிகுண்டு வந்துச்சு? எல்லா பிரச்சனைகளுக்கும் வேர் தேடி போனால் அது மென்டல் தானே ஆரம்பமாகும். அப்சல்யூட்லி 100% கரெக்ட். சில பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க தம்பி, நான் ஒரு இன்டெரக்டாக ஒரு சில பேருக்கு விஷயம் சொல்கிறேன். ஒரு சில பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, நாங்கள்லாம் எதிரிகள், நாங்கள்லாம் எதிரிகளாக இருந்து சில பேர் அவங்கள பேசிட்டோம், அவங்க எங்களை பேசிட்டாங்க. ஆனால் மென்டல் அண்டர் கிரவுண்டில் ஒரு ஆளை வச்சு மிகப்பெரிய ஒரு விஷயத்த பண்ணியிருக்கு. அந்த விஷயத்தில் வந்து அவங்களோட பேரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்கு. அதை வந்து அலர்ட் பண்ண சொல்லி எனக்கு இன்றைக்கி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துச்சு. அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை சொல்லலான்னு பார்த்தா சில பேர் நம்மளை மதிக்கலை. அப்போ என்ன பண்ணோம், மென்டல் என்ன பண்ணோம், நல்லா பழகுற மாதிரி பழகி இப்போ பள்ளம் நோண்ட ஆரம்பிச்சிருச்சு. அந்த பள்ளத்தில் சில பேர் விழ போகிறாங்க. யார் யார் தெரியுமா? ஒருத்தன் இருக்கிறானே விசுவாசி விசுவாசின்னு, அவனும் இன்னொரு பொண்ணும் ஒன்று இருக்குது. அந்த பொண்ணு வேண்டாம், அது பேர் வேணாம், அதுவும் சேர்ந்து மாட்டியிருக்கு. சரி, அந்த பிரச்சனையிலேருந்து கரெக்ட் பண்ணி கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லி ஒரு விஷயம் வந்துச்சு, எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துச்சு. ஆனால் பாருங்க, நம்மளை நம்பலை. ஆடு யாரை நம்போம்? கசாப்பு கடைக்காரனை தான் நம்போம். மென்டல் என்ன பண்ணோம், கச்சா அதுதான் பண்ண போகுது. Okay sis, bye. Correct Rajesh brother, okay. Subbu PV sis, okay. இன்ஷா அல்லா மீண்டும் சந்திப்போம். Bye. Okay Subbu PV sis, okay. இன்ஷா அல்லா மீண்டும் பாய் சிஸ்டர். சகினா சிஸ், அதான் நீங்கள் எல்லா ப்ராப்ளத்துக்கும் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு மென்டலாக தான் இருக்கும். இப்போவும் இந்த வேசி குரல் அந்த மென்டலாக ஃப்ரெண்டாக இருக்குமோன்னு ஒரு இல்லை இல்லை இருக்குமோலாம் இல்லை, இருக்குது, ஃப்ரெண்ட்ஸ் தான். அதனால தான் பேசுறது இல்லை. சீஸ், அந்த ஓடுகாலி இன்னைக்கு அந்த கருப்பியை எப்படி கெட்ட வார்த்தையில் கிழிக்கிறா பார்த்தீங்களா? ரொம்ப கொச்ச.
உடல் நலம் சரியாகி வந்து என்ன உங்கள் பிரச்சனைன்னு ஒரு 2 நாள் நான் பேசுனது. அதுவும் அந்த 2 நாள் அவளுங்களும் பேசினாலுங்க. அதுக்கு இவ ஒரு வீடியோ போட்டு, நீ சும்மானே இருக்க மாட்டியா, யூடியூப் எவ்வளோ அமைதியாக இருக்குது, நீ தான் இப்படி கத்தின்னு கிடக்கிற, நீ எதுக்கு அவங்களெல்லாம் பேசுகிற, உன்னை யாராவது பேசுனாங்களான்னு கூச்சமே இல்லாமல் கேட்குறா தம்பி. என்ன இவளை யாராவது இப்போ கூப்பிட்டாங்களா வந்து பஞ்சாயம் பண்ணுன்னு? எச்ச முண்டை. சகினா சிஸ் வெளியில் தெரிய
குடிகாரி. ஆமாம் குருநாதா, குடிகாரி குரல் பற்றி நீ ஓடின்னு இருக்கு. குரலுக்கு பெல்லே இல்லாத வந்திக்கும் லவ்.
ஐயோ எனக்கு வந்தா தூக்கம். அந்த குரல் முதல்ல ஓடுகாலியத்தான் கையை பிடிச்சி இழுத்தா. அவ காரி துப்பி செருப்பால் அடித்தவுடன் வண்டி நம்ம பக்கம் திருப்பி விட்டுருக்கா அந்த குவார்டர் குரல்.
அப்படியா, குவார்டர்ல அடிப்பாளாவா? ம். குரான் மேலே சத்தியம்னு கருப்பி நீ என்னைய மிரட்டி வச்சு இருக்க.
எவ்வளோ கூலாக கமெண்ட்ஸ் போடுவார் ராஜேஷ் ப்ரோ. இந்த வந்தி நாதாரியும் வேசி குரலையும் நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இல்லை இல்லை, அவர் இப்படி பேசுறது கரெக்டு தான், கண்டிப்பாக கேட்கணும். கற்பூரத்தை மறந்துட்டு காட்டினா சிலிக்கான் உரிக்கிறதா? குருநாதா குரல் தெளிவா கற்பூரம் காட்டினா சிலிக்கான் உரிக்கிறதா? குருநாதா குரல் தெளிவா வந்தி அங்கிளை நம்மளாண்ட குனியை வச்சு எஸ்கேப் ஆயிட்டா. டுடே கருப்பி குடிச்சிட்டு லைவ்ல டிஷர்ட்டு கலட்டும் போது அப்படியே முதுகு கூட அப்படி தானே இமிட்டேட் பண்ணுவோம். அஞ்சலி குரல் எனக்கு ஓரளவுக்கு வந்துடும்ல.
இதெல்லாம் ஒரு 2 நிமிஷம் பார்த்தாலே அது குரல்னா நம்ம வந்துடும். போஸ்ட்மார்டம்.